ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பத்மா வந்து சீனு வந்து வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறப்ப அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, என்ன மொட்டை மாடியில் ரொம்ப தைரியமாக பேசிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, உன்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு என்ன பயமா பயம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு I love you அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே கீழே சொன்ன மாதிரி இப்போ வந்து சத்தமாக சொல்ல முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னோடனே, ஆமாம் மாயா என்னோட அன்பான காதலியே I love you அப்படின்னு கத்துறாப்புல. பெரியப்பா வராங்க பாரு அப்படின்னோடனே டக்குன்னு பயந்துட்டு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா யாரும் கிடையாது, மாயா சும்மா வந்து விளையாட்டுக்கு பண்ணியிருக்காங்க. பாத்தியா என்னை கிண்டல் பண்ணுறதே உனக்கு வேலையாக போச்சு, எனக்காக ஒன்று கூட அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் நிஜம்லேயே பெரியப்பா வந்து பின்னாடி நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏ நீ சொல்கிறதெல்லாம் என்னால் நம்ப முடியாது அப்படின்னோடனே சீனு தோளில் வந்து இப்படி தட்டுறாங்க. தட்டினோடனே திரும்பி பார்த்தா, மாமா நீங்கள் என்ன இங்கே அப்படின்னு வந்து தூக்கி வாரி போடுது சீனுக்கு. சரி அதெல்லாம் போட்டோம், மாயாக்கிட்ட என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னா, அது ஒன்றும் இல்லை, எப்படி என்ன படிச்சுக்கிட்டு இருக்க என்ன ஏதுன்னு கேட்டேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல கீழே போ அப்படின்னோடனே தலை குனிஞ்சு கீழே போயிட்டுருக்காங்க. இந்த பக்கம் வந்து ஜானகி வந்து கூப்பிட்றாங்க, சீனு என்ன இப்படி போயிட்டுருக்க அப்படின்னோடனே எதுவும் பேசாமல் கீழே போகிறாங்க. அப்புறம் தான் வந்து ரகுராம் கிட்ட வந்து ஜானகி கேட்குறாங்க, என்ன இவன் தலையை குனிஞ்ச தலை நிமிராமல் போகிறான் அப்படின்னா, வெக்கப்பட்டுட்டு போகிறாமா அப்படின்னோடனே, எனக்கு மாயா என்ன நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா, உன் ஆசை வந்து நிறைவேறிச்சா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை அப்படின்னோடனே இந்த பக்கம் ரகுராமும் சரி ஜானகியும் ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னோடனே, ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியை ரெண்டு ரவுண்டு சுற்றிட்டு கட்டி பிடிச்சிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ரகுராம் கையை பிடிச்சிக்கிட்டு இதெல்லாம் வந்து என் வாழ்க்கையில் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு பொழுதனைக்கும் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற நீ உன்னோட ஆசைகளை வந்து நிறைவேற்றி வைக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு இல்லையா, உன்னோட நல்ல குணத்துக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் மாயா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து எனக்கு எப்போவுமே நல்லது தான் நடக்கும்னு முன்னாடியே தெரியுமே அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி தெரியும், என் பெரியப்பா என் பெரியம்மா இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, எனக்கு எப்போதுமே நல்லது தான் நடக்கும்னு ரெண்டு பேர் கையையும் கோத்துட்டு இப்படி நிற்கிறாங்க. ரகுராம் வந்து மாயா தலையை தடவி கொடுத்துட்டு தன்னோட மக சந்தோஷத்தை பார்த்து அவ்வளோ எமோஷ்னலாக ஆகிறாரு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன். மொட்டை மாடியில் வந்து கார்த்தி வந்து தனியாக வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. இவனை எங்கேயோ பார்த்துருக்கோம் அப்படின்னு கதிருக்கு வந்து லைட்டாக டவுட் வர ஆரம்பிச்சு, முதல்ல இவனை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம வந்து விசாரிக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எடுக்கிறத வந்து கரெக்டாக வந்து கார்த்தி வந்து பார்த்துடுறாங்க. கூப்பிட்டுட்டு இங்கே வாங்க மிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அப்படின்னா, ஆமாம் என்ன தைரியத்தில் என்ன கேட்காம நீ ஃபோட்டோ எடுக்கிற அப்படின்னோடனே, இதில் என்ன ஒரு விஷயம், ஃபோட்டோ தானே உங்களை எடுத்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரப்போகிற மாப்பிள்ளை உங்களுக்கு வந்து ஃபோட்டோலாம் ஃப்ளெக்ஸில் எல்லாம் அடிக்கணும்ல, அதுக்காக தான் என் சொந்தக்காரன் தானே நீங்கள் அப்படின்னோடனே, அதெல்லாம் கிடையாது, மரியாதையாக வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுற வேலை வச்சுக்காத அப்படின்னு சண்டை போடுறாங்க. அந்த சமயத்தில் தனா வந்துடுறாங்க. கோவப்பட்டுக்கிட்டு இருக்க கார்த்தியை பார்த்தோன்னே என்ன ஆச்சு அப்படின்னோடனே, தனா ஒன்றும் இல்லை, இவர் தேவையில்லாமல் என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து கதிர் மேலே தேவையில்லாமல் வந்து தனா கிட்ட வந்து பழிய போட்டுக்கிட்டு இருக்காப்புல கார்த்தி. அப்படி என்ன செஞ்சேன்னு அவர்கிட்டயே கேள அப்படின்னோடனே, என்ன அப்படின்னா அவரை ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன் அப்படின்னோடனே, ச்சே இவ்வளோதானா விஷயம் அப்படின்னு பார்த்தியா, உனக்கு ஒன்றுமே இல்லாத விஷயத்த இவர் வந்து பார்த்தியா பெருசாக பலூன் மாதிரி ஊதி ஊதி பெருசாக்குறாரு, இவர்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது போல தானா அப்படின்னோடனே இங்கே கார்த்திக் வந்து லைட்டாக வந்து பயம் வர ஆரம்பிச்சிருது. இங்கே பாரு, அவனை தேவையில்லாமல் அந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் கிளியர் பண்ண சொல்லு அப்படின்னோடனே, சரி அவர் தான் சொல்கிறார்ல அப்படின்னோடனே கிளியர் பண்ணி கொடுத்துட்றாப்புல. அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே தனா வந்து கே சொல்கிறாங்க, இங்கே பாரு அவர்கிட்ட வந்து நீ தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காத, அவர் தான் கோவப்படுறாருன்னு தெரியுதுல, எதுவாக இருந்தாலும் நம்ம குடும்பத்து ஆளுங்கக்கிட்ட நீ என்ன வேணாலும் பண்ணு, என்கிட்ட விளாட்ற மாதிரி அவர்கிட்ட விளாடாத, அவர் கோவப்படுறா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தனா கீழே போயிடுறாங்க. இவன்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அவனை எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனால் என்னால் எங்கேன்னு கண்டுபிடிக்க முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே அப்புறம் தான் டக்குன்னு ஞாபகம் வருது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் வந்து போ இவன் ஃபோட்டோவை போட்டு விடுவோம் அப்படின்னோடனே கரெக்டாக வந்து போட்டு விட்டுறாப்புல. இங்கே பாருங்கள், இவனை பற்றின தகவல் எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, நம்ம பசங்க யாருக்கிட்டையாவது தெரிஞ்சுன்னா உடனே எனக்கு வந்து இவன் இன்ஃபர்மேஷனை கொஞ்சம் அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜை தட்டி விட்டுறாரு. கீழே வந்து ஒ ஒவ்வொருத்தராக வந்து எல்லோரும் சந்தோஷமாக எல்லாத்துக்கும் பத்திரிக்கை இதெல்லாம் பேசுகிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து பத்மாவை பார்த்து வந்து வெளுத்தெடுக்கலான்ட்டு சீனு வந்து போகிறாங்க. அம்மா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னோடனே, ஏன் என்னை தேவையில்லாமல் ஏமாத்தின அப்படின்னோடனே, ஏன் நான் ஒன்றும் பண்ணலையேப்பா அப்படின்னு சொல்லி மழுப்புறாங்க. அம்மா நீ வந்து மாயா வந்து ரொம்ப அமைதியான பொண்ணுமா, நீ வந்து தேவையில்லாமல் வந்து அவளை வந்து கோவப்படுத்தியிருக்க, நீ வந்து அவங்க அம்மாவை பற்றின பேசின விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும், ஏன் இப்படி வந்து தேவையில்லாமல் இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைப்பா நான் ஒன்றும் இல்லாத பொல்லாததெல்லாம் பேசலையே, நடந்தது தானே பேசினேன் அப்படின்னோடனே, இங்கே பாருமா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, அதெல்லாம் பழசெல்லாம் வந்து தேவையில்லாமல் கலரக்கூடாது, அதுவும் அவங்க அப்பா மாயா அப்பா கிஷோர் அவங்கக்கிட்டேயும் வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசியிருக்க, நீ செஞ்சது தப்பு, மாயா வந்து ரொம்ப அமைதியாக உன்கிட்ட பொறுமையாக தான் பேசியிருக்கா, நீ அளவுக்கு மீறி பேசினதுனால மட்டும்தான் வந்து மாயா வந்து உன்கிட்ட வந்து கோவப்பட்டு பேசியிருக்கா, நான் வந்து சாருக்கு நான் மோதிரம் போடுவேன்னு நீ எதிர்பார்த்தல்ல, அது இந்த ஜென்மத்தில் இல்லை எந்த ஜென்மத்திலையும் நடக்கவே நடக்காது, நீ வந்து மாயாவை ஏற்றுக்கிட்டு அவள் நல்ல குணமா, அவள் தான் நமக்கு எல்லாமே நல்லது செஞ்சுருக்கா, உனக்கு புரியுதா புரியலையா, அவளை புரிஞ்சுக்கிட்டு நீ வந்து கொஞ்சம் நீதாம்மா விட்டு கொடுத்து போகணும், உன்கிட்ட தான் தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சீனு அதிரடியாக சொன்னோன்னே இந்த பக்கம் சரி அப்படின்னு நான் ஒன்றும் வேணும்ன்ட்டு செய்யலப்பா, அவள் உனக்கு வந்து ஒத்து வருவாளோன்னு எனக்கு ஒரு கவலை இருந்துச்சு, நீ சொன்னால் வந்து எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாளே அப்படிங்கிறதுக்காக தான் செஞ்சேன், மற்றபடி உன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், எனக்கு இந்த கல்யாணம் நடக்கிறதுல சந்தோஷம் தான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரி நான் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சீனு வந்து வெளில வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்னடா முகம் பூரா சந்தோஷமாக இருக்குது, அம்மா வந்து மாயாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல இப்போ சந்தோஷம் பரிபூர்ண சம்மதம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு, அவெல்லாம் அப்படி சொல்லக்கூடிய ஆள் கிடையாதேடா அப்படின்னு வந்து மணி வந்து கேட்க ஆரம்பிச்சோன்னே, என்ன சொன்ன அப்படின்னு, நிஜம்லேயே தான் அப்படின்னு, எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக உஷாராக இருந்துக்க, அவள் ஒன்றும் அவ்வளோ சீக்கிரமாக வந்து மனசு மாறுறவ கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, எப்போ பார்த்தாலும் அம்மாவை தப்பாக பேசாதப்பா, அம்மா வந்து நல்லது பிடிச்சிருக்கு, அவங்ககிட்டயும் நல்ல குணம்லாம் இருக்குது, நீ ஒரே பார்வையிலேயே பார்க்காத அப்படின்னு சொன்னோன்னே இவன் சின்ன பையன் இன்னும் புரியலை, சரி நம்ம இப்போ கொஞ்சம் உஷாராக இருந்துப்போம் அப்படின்னு சொல்லி மணி வந்து யோசிக்கிறாப்புல. கல்யாண தேதி வந்து படிக்கலான்ட்டு வந்து படிக்கிறப்ப வந்து ஃபஸ்ட்டு வந்து ரகுராம் அதிரடியாக சொல்கிறாங்க, மாயாவுக்கும் சீனுக்கும் தான் முதல்ல கல்யாணம் அப்படின்னு சொன்னோன்னே இங்கே புவனேஸ்வரிக்கு கோவம் வந்துடுது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இப்படி வந்து எதுக்கு வந்து அவளுக்கெல்லாம் முதல்ல கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, இந்த பக்கம் சீனுக்கு க முன்னாடியே மாயாவுக்கு நிச்சயம் இப்போ தானே பண்ணீங்க, தனாக்குக்கும் கார்த்திக்கும் பண்ணி எத்தனை மாதம் ஆகுது, இன்னமும் வந்து அவங்களுக்கு முன்னாடி இவங்களுக்கு வைக்கிறது சரியில்லையே அப்படின்னோடனே, நீங்கள் கேட்குறது நியாயம்தான், ஆனால் மாயா தானே மூத்தவ, அவளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னோடனே, அது மட்டும் இல்லை இவங்க கல்யாணம் வந்து ரெண்டு தடவை பண்ணிக்கணும்னு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் மேற்கொண்டு நிறைய சிக்கல்கள் பிரச்சனையெல்லாம் வந்துட்டுருக்கு, இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கடுத்து தனாக்கு பண்ணிக்கலாம், என்னம்மா சொல்கிற அப்படின்னு, நீ சொல்கிறது கரெக்டு தானே பாட்டியும் அதிரடியாக சொன்னதுக்கப்புறம் எதுவும் பேச முடியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன இப்படி நடந்து போச்சுன்னு புவனேஸ்வரி யோசிக்கிறப்ப, சரி விடு, முதல்ல வந்து கல்யாணத்தை இவங்க கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு தான் தனாக்கும் கார்த்திக்கும் நடக்கணும்னா அதை யாராலும் மாற்ற முடியாது அப்படிங்கிறப்ப பத்மா கோவப்பட்டு இதை கல்யாண பத்திரிக்கை வாசிக்கிறப்ப கரெக்டாக வந்து கையை வந்து சுட்டுக்கிறாங்க. சுட்டோன்னா எல்லாரும் வந்து ஓடி வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே எனக்கு என்னமோ சகுனம் சரியில்லை, அதனால் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு தள்ளி வைக்கிற மாதிரி அதிரடியாக வந்து திட்டம் போடுறாங்க. இந்த விஷயத்தை வந்து சாருவும் சரி பத்மா பார்வதி மூணு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து ரியாக்ஷன் கொடுத்து சிரிச்சுக்கிறாங்க. அந்த விஷயத்தை கரெக்டாக வந்து புவனேஸ்வரியும் சரி அவங்க அண்ணனும் நோட் பண்ணிடுறாங்க. பாரு பத்மா வந்து கல்யாணம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவளால் என்ன பண்ண முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போடுறா, இந்த ஒரு எண்ணம் அவகிட்ட இருக்கிறதே போதும், சாருவை இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு மாயாவை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னோடனே ரகுராம் நீ என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. அவர் வந்து கொஞ்சம் மௌனமாக யோசிக்கிறாரு. அதோட முடியுது.